மகாலட்சுமியோட அனுக்கிரகம் முழுசாக கிடைக்க நம்ம வந்து மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்க இந்த வழிமுறையெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து மகாலட்சுமி வீடை தேடி வருவாங்க. மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்குள்ளே எப்போவுமே நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னு சொன்னால் இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். கட்டாயம் வந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு செல்வ செழிப்பும் சரி, நம்ம வீட்டில் நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அந்த மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த மகாலட்சுமி தாயார் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான அறிகுறிகளாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், வீடு வந்துட்டு எப்போவுமே சந்தோஷமாக இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும். நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லதாக கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம வந்துட்டு மெனக்கெட தேவையில்லை, அதுவே ஈஸியாக நடக்கும். வீட்டில் வந்துட்டு சந்தோஷம் நிரம்பி வழியும், குழந்தை பாக்கியங்கள்லாம் நல்லா கிடைக்கும். எல்லா விஷயங்கள்லையுமே வெற்றிகள் கிடைக்குங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு, இந்த மகாலட்சுமி தாயார் அனுக்கிரகம் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்னா எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் காலையில் எந்திரிக்கிறோம் இல்லையா, காலையில் எந்திரிச்ச உடனேயே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு பின்பக்க கதவு இருக்கா, கட்டாயம் வந்துட்டு எந்திரிச்சோடனே முன்பக்க கதவு திறக்கிறதுக்கு முன்னாடி இந்த பின்பக்க கதவை வந்து திறக்கணுங்க. திறந்து கொஞ்ச நேரம் விட்டுறணும். அப்படியே விட்டுட்டு நம்ம வந்துடணும். பின்பக்க கதவை திறந்துட்டு விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கு பின்னாடி நம்ம வந்து அடைக்கணும்னா அடைச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு சரி உங்களுக்கு இந்த பின்பக்க கதவு இல்லைங்க, நாங்கள் என்னங்க செய்கிறது, பின்பக்க வாசல் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, பின்பக்கமாக வீட்டுக்கு பின்பக்கமாக வந்துட்டு லாஸ்ட்டு சைடு வந்து இப்போ கிழக்கு பார்த்த வாசல் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. மேற்கு பார்த்த பக்கம் ஏதோ ஒரு ஜன்னலாச்சும் இருக்கும் இல்லையா, இந்த ஜன்னல் திறந்து வைக்கலாம். ஜன்னல் திறந்து வச்சுட்டு நீங்கள் வந்துடணும். ஒரு ஒரு நிமிஷம் வந்துடணும். வந்துட்டு திருப்பி நம்ம வந்து கதவை அடைச்சிடணுங்க. கட்டாயம் வந்துட்டு அப்படியே விட்டுட்டு வரக்கூடாது, பின்னாடி கதவை அடைச்சிடணும். அது எதனால் அப்படின்னு சொன்னால், நம்ம நைட்டு தூங்குறோம் செய்கிறோம் இல்லையா, எப்போயுமே அந்த படுத்த படுக்கை கிடந்துச்சுன்னா, வீடு கூட்டாமல் கிடந்துச்சுன்னா, நம்ம தூங்கும்போது நம்மள இருந்து நித்ரா தேவியை தான் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சிருப்பாங்க. அப்போ வந்துட்டு அவங்க வெளியில் போகிறதுக்காக அந்த என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்ரீதேவிக்கு அக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்துட்டு வெ வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பின்பக்க கதவை வந்துட்டு பெரியவங்க அந்த காலத்துலேருந்தே ஐதீகங்க அது. இது நான் சொல்லலை, இது வந்துட்டு வழி வழியாக தொடர்ந்து வர்ற ஒரு ஐதீகம். பின்பக்க கதவை வந்துட்டு கொஞ்ச நேரம் திறந்து வச்சு திருப்பி மூடிட்டு, அதே மாதிரி அந்த ஜன்னலை ஜன்னல் இருந்தாலுமே மூடிட்டு, கதவு இல்லை அப்படின்னு சொன்னால் ஜன்னல் திறந்து வைக்கலாம். மூடிட்டு நீங்கள் வந்துட்டு அதுக்கு பின்னாடி முன்பக்க கதவை திறக்கணும். முன்பக்க கதவை திறந்து திறந்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், மகாலட்சுமி தாயாரே வருக, மகாலட்சுமி தாயாரே வருக, வரலட்சுமி தாயாரே வருக அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாரே வருக அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை சொல்லிட்டு, அதுக்கு பின்னாடி வரலட்சுமி தாயாரே வருக, வரலட்சுமி தாயாரே வருக அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மூன்று முறை சொல்லிட்டு நம்ம வந்து கதவை திறந்து வைக்கணும். முன்பக்க கதவை கொஞ்சம் நேரம் திறந்து வைக்கணுங்க. திறந்து வச்சுட்டு இப்போல்லாம் வந்து நம்ம திறந்து வச்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே போயிட முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் நம்ம திறந்து வச்சுட்டு அதுக்கு பின்னாடி நம்ம வந்து கதவை பூட்டிக்கலாங்க. அதே சமயத்தில் நாம் திறந்து வைக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து நாங்கள் சுத்தமாக இருந்தால் தான் நாங்கள் இதை செய்யணுமா, சுத்தம் இல்லைன்னா செய்யக்கூடாதா, இல்லை காலைல குளிச்சுட்டு தான் இதை செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், முடிஞ்ச வரைக்கும் பெரும்பாலும் காலைல எந்திரிச்சோடனே குளிச்சிடுறது ரொம்ப நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம காலைல எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு நம்ம நாளை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த நாள் முழுக்கவே வந்துட்டு நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றிகளாக தான் இருக்கும். உங்கள் மனசு வந்து சந்தோஷத்தில் நிரம்பி வழியும். சரி, எங்களுக்கு காலைல நிறைய வேலை இருக்குங்க, ஆனால் நம்ம வந்துட்டு செய்யலாம், செய்கிறது கூட ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எந்திரிச்சோன்னா போதும். ஆனால் வந்து ஒரு சிலருக்கு வந்துட்டு சரி டெய்லி எந்திரிச்சு என்னால் குளிச்சுட்டு இருக்க முடியாதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தலையில் தண்ணி தெளிச்சுக்கோங்க. நீ சுத்தமாக இல்லை அப்படின்னு சொன்னால் தலையில் கொஞ்சமாக மஞ்சள் தண்ணி தெளிச்சிக்கோங்க. லைட்டாக ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் எடுத்துகிட்டு அதை தண்ணியில் கையிலேயே அப்படியே வச்சுட்டு குழாயில் திறந்து அந்த தண்ணி வந்துட்டு லைட்டாக தலையில் தெளிச்சிட்டு நீங்கள் இந்த விஷயங்களை செய்யலாங்க. போயிட்டு வந்து கதவை திறந்து வைக்கணுங்க காலையில். அதே மாதிரி காலைல எந்திரிச்ச உடனே படுத்திருக்காங்க இல்லையா, தூங்கி எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த படுக்கையை வந்து உதறி விரிக்கணும். உதறி விரிக்கணும் இல்லை மெத்தை விரிப்பாங்க தட்டி விட்டு ஒரு போர்வையோ இதையோ வச்சு நல்லா தட்டி விட்டு, தூசி ஏதாச்சும் இருந்தால் தட்டி விட்டு நல்லா நீட்டாக விரித்து விடணும். அதே சமயத்தில் வீடு கூட்டணுங்க. இந்த காலத்துலேருந்தே ஒரு ஐதீகமாக பெரியவங்க வந்து சொல்லி வச்சுருக்காங்க, காலைல எந்திரிச்சோன்னா படுத்த படுக்கை எடுக்கணும், வீடை கூட்டி சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடை கூட்டி சுத்தம் பண்ணி படுக்கையை எடுத்துட்டு காலையில் வந்துட்டு இந்த மாதிரி பின்பக்க கதவை திறந்து விட்டுட்டு முன்பக்க க அடைச்சிட்டு திருப்பி முன்பக்க கதவும் நீங்கள் திறந்துட்டு இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாலே உங்கள் வீட்டில் வந்துட்டு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்கியிருக்கிறத உங்களால் உணர முடியும். நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு வரப்பு வருது, இது எதனால் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த செஞ்சு செஞ்ச இந்த நல்ல விஷயங்களால தான். ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் படுக்கை அப்படியே கிடக்கும், அப்படியே சுருங்கி போய் உதறி விரிக்காமல் செய்யாமல் கோணமானலாம் த தலையணையெல்லாம் அங்கங்கே செதறி போய் கிடக்கும், ஒழுங்காகவே இது பண்ண மாட்டாங்க. அது மாதிரி வீடு கூட்டாமல் குப்பையோடு கிடக்கும். வீடு கூட்டாமல் படுக்கை உதறி விரிக்காமல் ஒரு வீடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் வந்துட்டு நல்ல ச சக்தி வந்து இருக்கவே இருக்காது. தெய்வ சக்தி வந்து வீட்டை விட்டு வந்து வெளியேறிடும். அது மாதிரி வந்து செய்யவே செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது, கண்ட கண்ட குப்பையெல்லாம் இல்லாமல் சுத்தமாக வச்சுக்கிறது இந்த மகாலட்சுமி தாயார் விரும்பி நம்ம வீட்டுக்குள்ளே வர செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி காலையில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுனாலும் மஞ்சள் கரைச்சி வாசலில் தெளிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. லைட்டாக சில சொட்டுகள்னாலும் தெளிக்கிறது ரொம்ப நல்லது. கோலம் போடுறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாணிலாம் இப்போ வந்து கிடைக்கிறதில்ல. அந்த காலத்தில் சாணி போட்டு வாச தெளித்து அதெல்லாம் வந்துட்டு பெரும் கண்கொள்ளா காட்சிங்க.
அப்போ கோலம் போட்டு காலைல நாலரைக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க கிராமங்கள்லாம். ஆனால் இப்போ வந்து அந்த பழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருது. ஒரு சில கிராமங்களில் இன்னுமே அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் வந்து மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு நிரந்தரமாக தங்குறதுக்குரிய ம வழிமுறைகள் நம்ம இப்போ அதை மாதிரிலாம் செய்ய முடியாது. அதனால் பாருங்கள், லைட்டாக ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்துட்டாச்சும் மஞ்சள் தண்ணி தெளிச்சாச்சும் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், அப்படி இல்லை உங்களுக்கு வாசலாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா மஞ்சள் தண்ணி தெளித்து வாசலை தெளித்து கோலம் போடுங்க. இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு செல்வச் செழிப்பு அதிகரிக்கவும் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக தங்கவும் உதவி.